இப்போ நீங்கள் பார்க்குறது மைனான்னு சொன்னால் நம்ப முடியுமா? இதான் பாலி நாட்டில் இருக்க மைனா. இந்த மைனா வந்து அழிஞ்சிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட 100 தான் இருக்குது எண்ணிக்கை. அதுலேயும் பாதி இது அழிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப ரீசெண்டாக எடுத்த சர்வேல வந்து இப்போ வந்து 60 தான் இந்த மைனா இருக்குது. இந்த மைனாவை நீங்கள் கூகுளில் தேடி பார்த்தீங்கன்னாலும் காலில் டேக்கோட தான் இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த பறவையெல்லாம் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வருஷத்துக்கு 2லேருந்து 3 முட்டை விடும். அந்த முட்டை எங்கே வைக்கணும்னா மரத்துக்கு கிளையில யாருக்கும் தெரியாத மாதிரி விடும். நம்ம நேரில் பார்த்தா இல்லை கேமராவில் ஷூட் பண்ணால் கூட தெரியவே தெரியாது. மேல் ஃபீமேல் ரெண்டுமே அடகாத்து குஞ்சு பறிக்கும். புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். கழுகு இனத்தில் வரும் இது, பிணந்தின்னி கழுகுகள்னு சொல்லுவாங்க. இந்த பறவை வந்து மனுஷங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ முதுமலை காட்டில் வந்து யானை இல்லைன்னா பெரிய எருவு மாடு ஏதாவது இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட உடம்பு வந்து 3 நாள் டீகம்போஸ் ஆகணும். அப்படி ஆகலைன்னா புழு எல்லாம் தண்ணியில் கலந்து வைரஸ் பரவி நம்ம நிறைய நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் இந்த கழுகோட இனம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மாட்டுக்கு மடி வீக்கம்னு சொல்லி ஒரு நோய் வருது இல்லை, அதுக்கு வந்து நம்ம ஒரு ஊசி போடுவோம். அந்த ஊசியில் வந்து ஒரு விதமான கெமிக்கல் இருக்குது. அந்த மாடு வந்து ஒரு வேளை இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இறந்து போன மாடோட உடலை வந்து இது சாப்பிடுதுன்னா அந்த கழுகு வந்து உடனே ஒரு 2-3 நேரத்தில் இறந்துரும். அதுக்கப்புறம் அந்த ஊசியை வந்து கொஞ்ச நாளைக்கு பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்பயும் மாட்டுக்கு வந்து ஓவர் பெயினாக இருக்குன்னு சொல்லி அந்த ஊசி போடுறாங்க. மனித நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு வந்து இந்த கழுகுகள் தான் போய் நமக்கு ஹெல்ப் பண்ணுது நிறையா. அதனால இந்த பறவையை ரொம்பவே சேவ் பண்ணணும் நம்ம. இந்த பறவை யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஹூப்பூ பேர்டு இது வந்து ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தது. இந்த பறவையில் ஆண் பறவை ரொம்பவே அழகாக இருக்கும். தலையில் கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும். இந்த பறவைக்கு வந்து ரெக்கை ரெண்டுத்துலேயும் வரி குதிரை மாதிரி கோடு கூட இருக்கும். இந்த பறவையோட மூக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். கீழே ஏதாவது பூச்சி புழு இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ரொம்ப ஸ்பீடாக சாப்பிட்ரும். இந்த பறவை எப்படின்னா ஹூப்பு ஹூப்புன்னு சொல்லி பாடிக்கிட்டே இருக்கும் எப்பயும். இந்த பறவை வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு பறவை கூட தான் இருக்கும். ஒருவேளை அந்த ஃபீமேல் இறந்துருச்சுன்னா இல்லை மேல் இறந்துச்சுன்னா வேறு துணை தேடும், இல்லைன்னா ஒரு ஜோடி கூட தான் இருக்கும். இஸ்ரேல் நாட்டோட தேசிய பறவை இந்த பறவை தான். இந்த பறவையோட முட்டை ப்ளூ க்ரீனில் இருக்கும். போக போக ப்ரௌன் கலரில் மாறிடும். ஒரு வருஷத்துக்கு வந்து 2லேருந்து 3 வாட்டி முட்டை வச்சு அடகாத்து குஞ்சு பொரிக்கும். இந்த பறவை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சவுத் கொரியா, நார்த் கொரியா, சைனாவில் அதிகமாக அந்த பறவையை பார்க்கலாம். இந்த பறவையோட பேர் பிளாக் ஃபேஸ்டு ஸ்பூன் பில். இதில் வாய் வந்து ஸ்பூன் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். ரெக்கை வந்து எல்லோயிஷாக இருக்கும். தலையில் கொண்டை மாதிரி இருக்கும். அந்த கொண்டை வந்து இதை பறவைகள் மற்ற பறவைகள்லேருந்து தனியாக எடுத்து காட்டும். அழகாக இருக்கும். காற்று அடிக்கும் போது பறக்கும் போது சூப்பராக இருக்கும். இந்த பறவை வருஷத்துக்கு 2லேருந்து 3 முட்டை வரைக்கும் தான் வைக்கும். மற்ற பறவைகள் இல்லாத ரிமோட் ஏரியான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துல போய் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். இந்த பறவையோட லைஃப் ஸ்பேன் வந்து 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இந்த பறவையோட இனம் ரொம்பவே அழிஞ்சிட்டு வருது. அதனால என்டேஞ்சர் ஸ்பீசிஸாக அனுபவிச்சிருக்காங்க. ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையில் இருக்க அந்த பறவை தான் ஹார்பி ஈகிள். 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டே ரெண்டு முட்டை தான் வைக்கும் இந்த பறவை. சவுத் அமெரிக்காவில் அதிகமாக இருக்கும். இது வந்து பனாமா நாட்டோட தேசிய பறவை. 2 முட்டை தான் விடும்னு சொல்லியிருந்தேன் இந்த பறவை. அதுலேயும் என்னென்னா 2ல் வந்து ஒரு குஞ்சு தான் இது காப்பாற்றும். இன்னொன்று வந்து பேக்கப்புக்கு தான் வச்சுக்கும். அது வந்து இறந்தாலும் இறந்துரும். இந்த பறவையோட வெயிட் வந்து 4லேருந்து 9 கிலோ வரைக்கும் வரும். இது ரெக்கையை தூக்கி பறந்துச்சுன்னா 7 அடி வரைக்கும் ரெக்கை இருக்கும். இந்த பறவையோட தலைக்கு மேலே கொம்பு மாதிரி இருக்கும், முடி சூப்பராக இருக்கும். தனியாக ஸ்பெசிஃபிக்காக எடுத்து காட்டும். இந்த பறவை மனுஷங்களை விட 8 வாட்டி ஷார்ப்பான பறவை. எல்லாமே ரொம்ப அறிவான பறவைன்னு சொல்லுவாங்க இதை அந்த ஊரில். கிரீக் மித்தாலஜி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த பறவை வந்து பாதி பறவை பாதி மனுஷன் அந்த மாதிரி தான் கேரக்டர்ஸ் இருக்குது அப்படின்னு. இந்த பறவையோட பிஎஸ்ஐ சவுண்ட்னு சொல்லுவாங்க, எவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணுதுன்னு சொல்லி. ராட்வீலர் நாய் இருக்குல்ல, அதை விட இதோட அட்டாக் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். 530 PSI வருது இதுக்கு.
ரொம்ப ஷார்ப்பான ஐஸ்ன்னு சொல்லுவோம்ல நம்ம, இந்த கழுகு வந்து ரொம்ப ஷார்ப்பான ஐஸ் இருக்குது. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கரெக்டாக அதோட டார்கெட் அட்டாக் பண்ணி சாப்பிட்ரும். இந்த பறவை வந்து நீங்கள் படத்துலலாம் பார்க்கலாம், ஹாலிவுட் படத்துலலாம் காமிச்சிருப்பாங்க. இந்த பறவை பாருங்களேன், ஒரே ஒரு குஞ்சோடு தான் இருக்குது. மேக்ஸிமம் 1 2, அதில் 1 தான் பொழைக்கும்.
அமேசான் காடு கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே இருக்க ஒரு பறவை தான் இது. ஹோச்சைன்னு சொல்லுவாங்க. இது குட்டியாக இருக்கும்போது என்ன பண்ணும், மரத்தில் குரங்கு மாதிரி கை வச்சு இது ஏறும். கிளைம்பிங் the tree பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க இதை. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா இதோட காலெல்லாம் வந்து கிளா மாதிரி இருக்கும். இந்த பறவை வந்து நல்லா பறக்க முடியாது, ஏன்னா நெஞ்சில் மசில் வந்து அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. சின்னதாக இருக்கும்போது தெரியாமல் கூட்டிலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா அந்த பறவை என்ன பண்ணும், இறக்காது, நீச்சல் அடித்து மேலே கூட்டில் ஏறிக்கும் குரங்கு மாதிரி கை வச்சு. இந்த பறவை மேலே வந்து மாட்டு சாணி மாதிரி ஸ்மெல் அடிக்குமா. இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்டால் கண்டுபிடிக்காத இனம் அப்படின்னா இந்த பறவை தான். என்ன பிரீடுன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. நிறைய டர்க்கி, வாத்து, கிளி, அப்புறம் டைனோசர் அது கூட எல்லாம் கம்பேர் பண்ணியிருக்காங்க. புதுசாக பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.